அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடியார்களின் துஆக்களை அல்லாஹ் தாலா விரும்புகிறான். இதை பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்துக்கு நம்ம வரும்போது அல்லாஹ் தாலா நமக்கு பார்ப்பதற்கு கண்ணும், கேட்பதற்கு காதும், பேசுவதற்கு வாய், நடப்பதற்கு கால், அப்புறம் பிடிப்பதற்கு கை, இது எல்லாத்தையுமே நம்ம கேட்காமலேயே அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா படைச்ச படைப்பினங்களேயே மனிதர்களைத்தான் மிகவும் நேசிக்கிறான். அதனால தான் நமக்கு துஆக்களை கடமையாக்கி இருக்கிறான். துஆ அப்படின்னா நம்ம அல்லாஹு தாலாவோடு பேசுவது. இது அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடை தான். அடிக்கடி தன் அடியார்கள் தன்னோடு பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் அல்லாஹ் தாலா ஆசைப்படுறான். அதனால தான் நமக்கு தேவைகளையும் கஷ்டங்களையும் கொடுக்கிறான். மற்ற எல்லா படைப்புகளையும் விட நமக்குத்தான் தேவைகள் அதிகமாக இருக்குது. நமக்கு தேவையானவற்றில் பெரும்பாலானவற்றை நாம் கேட்காமலேயே அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அடியார்கள் அல்லாஹுவை நெருங்க துஆக்களை இணைப்பு பாலமாக ஆக்கி வைத்திருக்கிறான் அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ரசூல்லா சொல்கிறாங்க, ஒருத்தர்கிட்ட நம்ம அடிக்கடி போய் உதவி கேட்டோம் அப்படின்னா அவர் வந்து கோவப்படுவார். அப்புறம் வந்து என்ன சொல்லுவார், என்னை தவிர வேறு ஆளே இல்லையா உனக்கு அப்படின்னு நம்மளை கேவலமாக பேசுவார். ஆனால் அல்லாஹு தாலா கிட்ட அடிக்கடி உதவி கேட்பவரை அல்லாஹு தாலா வந்து தன்னோட நண்பனாக்கி கொள்ளுவான் அப்படின்னு ரசுல்லா சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, என்னைய விட்டுட்டு வேறு யார்கிட்டையும் உதவி கேட்கலையே அப்படின்னு நினச்சி அல்லாஹு தாலா சந்தோஷப்படுகிறான் அப்படின்னு ரசுல்லா சொல்கிறாங்க. நம்ம அல்லாஹு கிட்ட உதவி கேட்கலைனா தான் அல்லாஹு தாலா கோவப்படுறான் அப்படின்னு ரசுல்லா சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எந்த உதவியாக இருந்தாலும் நம்ம அல்லாஹு தாலா கிட்ட துஆக்கள் மூலமாக கேட்கணும். நம்மளுடைய ஹலாலான துஆக்களை எல்லாத்தையுமே அல்லாஹு தாலா கபூலாக்கணும். ஆமீன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இது போல் செய்திகளை தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.